வணக்கம். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வருடத்தில் பன்னெண்டு மாதங்களிலும் ரொம்ப ரொம்ப உயர்வான மாதமாக கருதப்படுவது தான் இந்த மார்கழி மாதம். இறைவனுக்காகவே ஒதுக்கப்பட்ட மாதத்தில் வரும் எல்லா திதிகளுமே ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக இருந்தாலும் கூட இந்த அமாவாசை, பௌர்ணமி போன்ற திதிகள் மற்ற மாதங்களை விட இந்த மார்கழி மாதத்தில் ரொம்பவே அற்புதமான திதிகளாகவே பார்க்கப்படுது. அந்த மார்கழி மாதத்தில் வரும் அமாவாசை தினம் அப்படிங்கிறது ஜனவரி மாதம் பதினொன்றாம் தேதி வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருது. இந்த அற்புதமான மார்கழி மாத அமாவாசை தினத்தன்று இறந்து போன நம்ம முன்னோர்களை நினைத்து அவங்களுக்கு வழிபாடு செய்வது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அந்த நாட்டில் இந்த மூன்று பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து பணம் வைக்கும் இடத்தில் நம்ம வைத்துட்டோன்னா நிச்சயமாக கடன் பிரச்சனை அப்படிங்கிறது நம் வாழ்விலிருந்து நீங்கி கடனே இல்லாத வாழ்வை சுபிக்ஷமாக வாழலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். மார்கழி மாதத்தில் வரும் அமாவாசை ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதுவும் மார்கழி மாத அமாவாசை அன்னைக்கு ஆஞ்சநேயர் ஜெயந்தி, அனுமனின் அவதார தினம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் விரதம் இருந்து காகம் போன்ற பறவைகளுக்கு உணவளிப்பது அப்படிங்கிறது, அது மட்டும் அல்ல அன்னதானம் வழங்குவது, அரிசி காய்கறிகள் போன்றதை தானம் வழங்குவது இப்படி செய்தோனா சனி தோஷம் மற்றும் நவகிரக தோஷங்களை நீக்க வல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் அல்ல, இந்த அற்புதமான நாளில் நதிகளில் நீராடுவது புண்ணிய பலனை நமக்கு கிடை கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது உண்மை. இந்த மார்கழி மாதத்தில் வரும் அமாவாசை அன்னைக்கு இறந்து போன முன்னோர்களை நினைத்து விரதமிருந்து அவர்களுக்கு பிடித்த உணவை செய்து அவங்களுக்கு படையல் வைத்து காகத்துக்கு உணவளித்து வீட்டில் உள்ள அனைவருமே உணவருந்துவது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இறந்து போன முன்னோர்களுக்கு வைகுண்ட பதவி கிடைப்பதற்கான ஒரு அற்புத நாளாகவே இந்த மார்கழி மாத அமாவாசை பார்க்கப்படுது. இந்த அற்புதமான நாளில் காலையிலிருந்து முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு வேண்டியதை செய்து படையல் வைத்து காகத்துக்கு உணவளித்து மாலை நேரமாக பார்த்து வீட்டில் தீபம் ஏற்றி வைத்து ஒரு மூன்று பொருளை சேர்த்து ஒன்றாக கட்டி பணம் வைக்கும் இடத்தில் நம்ம வைத்தோன்னா நிச்சயமாக
கடனே இல்லாத வாழ்வை சுபிக்ஷமாகவும் சந்தோஷமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.